Israel Gaza போர் நிலைமை என்ன? Rafah மீது தாக்குதல் நடத்திய ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் தற்காலிக போர் நிறுத்தம் செய்து கொள்ளலாம்னு ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் என்ன சொல்ல போறாங்க? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். முதலில் இஸ்ரேல் உடனான தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு ஹமாஸ் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. எகிப்து மற்றும் கத்தார் நாடுகளோட சமரச பேச்சுவார்த்தையை தொடர்ந்து ஹமாஸ் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறதா தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி பாலஸ்தீன ஆதரவு பயங்கரவாத அமைப்பான ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதுல இஸ்ரேல் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இஸ்ரேல் நாட்டுல ஆயிரக்கணக்கானோரை கொன்று குவித்ததோடு நூற்றுக்கணக்கானோரை பிணைய கைதிகளாக பிடித்து சென்றிருக்காங்க ஹமாஸ் படையினர். போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில அவர்களில் சிலரை இஸ்ரேல் மீட்டது. மீதம் இருக்கிறவங்களையும் மீட்போம்னு சொல்றாங்க இஸ்ரேல். ஹமாஸ் அமைப்பை ஒழிக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. தொடர்ந்து காசா மீது இஸ்ரேல் போரில் ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஹமாஸ் அமைப்பின் பதுங்கு தளமான காசா மீது இஸ்ரேல் வான்வழி தரைவழி தாக்குதல்களை தொடர்ந்து நடத்திட்டு இருந்தாங்க. இந்த தாக்குதலால ஹமாஸ் படையினர் மட்டுமல்ல, ஏராளமான பாலஸ்தீன பொதுமக்களும் பலியாகியிருக்காங்க. அங்கிருந்து பலரும் வெளியேறி Rafah நகர்ல தஞ்சமடைஞ்சிருக்காங்க. ஏழு மாதங்களாக நடந்து வரும் போர்ல முப்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் காசா பகுதியில அநியாயமா உயிரிழந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஏழு மாத கால போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக உலக நாடுகள் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வர்றாங்க. போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பா பேச்சுவார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் முயற்சி செய்தாலும் கூட அந்த பேச்சுவார்த்தையில எந்த முன்னேற்றமும் இதுவரைக்கும் ஏற்படலை. இந்த நிலையில தான் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றை எகிப்து மற்றும் கத்தார் நாடுகள் இணைந்து முன்மொழிஞ்சிருக்காங்க. இதனை ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக்கொண்டுள்ளது. போர் நிறுத்தத்திற்கு தயார்னு வேற அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பா ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே என்ன சொல்லியிருக்காருன்னா, போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான கத்தார் மற்றும் எகிப்து முன்மொழிவுக்கு நாங்கள் ஒப்புதல் தெரிவித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலமா தற்காலிக போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வரலாம்னு எதிர்பார்க்கப்படுது. காசாவிலிருந்து இஸ்ரேல் பாதுகாப்பு படையினரை திரும்ப பெறப்படுவதற்கு ஈடாக ஹமாஸ் அமைப்பு பிடித்து வைத்திருக்கக்கூடிய பிணைய கைதிகள் வந்து விடுவிக்கப்படுவார்கள்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா இஸ்ரேலும் ஹமாஸின் நிபந்தனைகளை ஏத்துக்கணும். அடுத்தடுத்த நாட்களில் இஸ்ரேலுடைய முடிவும் வந்து நமக்கு தெரிய வரும். இதற்கு முன்பாக இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போரை நிறுத்தினோம் அப்படின்னா ஹமாஸ் மீண்டும் காசாவில் தங்களை வலுப்படுத்தி கொண்டு தாக்குதலை நடத்துவார்கள். அதனால் இஸ்ரேல் இராணுவத்தை காசாவிலிருந்து திரும்ப பெறும் கோரிக்கையை ஏற்கவே முடியாது அப்படின்னுட்டு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவிச்சிருக்கிறதுனால தற்போதைய போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு இஸ்ரேல் என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கறத நாம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததா பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தனது போரை தீவிரப்படுத்தி இருக்க, இன்னொரு பக்கம் இஸ்ரேல் தன்னுடைய போரை தீவிரப்படுத்தியுள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்து வரும் நிலையில Rafah எல்லையில தாக்குதல் நடத்துறதுக்கு இஸ்ரேல் தீவிரமா தயாராகிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுடைய இந்த நடவடிக்கைக்கு அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. காசாவுக்கும் எகிப்துக்கும் எல்லையா இருக்கக்கூடிய பகுதி தான் ரஃபா. இங்கு தாக்குதல் நடத்துவதற்கு தான் உச்சக்கட்ட தயார் நிலையில இருக்கிறாங்க இஸ்ரேல். ஏராளமான மக்கள் அங்கிருந்து வெளியேற தொடங்கிட்டாங்க. காசா மீது தாக்குதல் நடத்தப்பட்ட போது பாலஸ்தீன மக்கள் Rafah நகரை நோக்கி தான் போனாங்க. ஆனால் இப்போது ரஃபாவிலும் தாக்குதல் நடத்தப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாக்கி இருக்கிறதுனால மக்கள் எங்க போறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தாக்குதல் திட்டத்துக்கு அமெரிக்கா தொடக்கத்திலிருந்தே எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேல் ராணுவம் ரஃபாவுக்குள் செல்வது என்பது இஸ்ரேல் அமெரிக்க அரசுக்கு இடையே எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு டைரக்டாவே சொல்லிட்டாரு. இருந்தாலும் இஸ்ரேல் தனது நடவடிக்கைகள்ல இதுவரைக்குமே உறுதியா தான் இருக்காங்க. Rafah எல்லையில பதினைந்து லட்சம் மக்கள் வரைக்கும் இருக்கிறாங்க. இதுல தற்போது ஒரு லட்சம் பேர் தான் வெளியேற தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நாம இங்கு குறிப்பிட்டு சொல்லணும். எகிப்து இஸ்ரேல் காசா எல்லையில அமைந்திருக்கக்கூடிய கரம் ஷாலோம் எல்லை பகுதியில சமீபத்துல ராக்கெட் தாக்குதல் வேற நடந்திருக்கு. Rafah நகர்ல இருந்து சுமார் பத்து ஏவுகணைகள் இந்த கரம் ஷாலோம் எல்லையை நோக்கி ஏவப்பட்டதா இஸ்ரேல் தரப்புல தெரிவிக்கப்படுது. இந்த தாக்குதல்ல காயமடைந்த பத்து பேர் மருத்துவமனையில தீவிரமா சிகிச்சை பெற்று வர்றாங்க. இந்த தாக்குதலை தொடர்ந்து எல்லை கிராசிங் வந்து மூடப்பட்டிருக்கு. நிலைமை சீராகிற வரைக்குமே அந்த கிராசிங் மூடப்பட்டு இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஹமாஸ் தான் பொறுப்பேற்றிருக்காங்க. இதற்கிடையே தான் இந்த தாக்குதல் நடந்த கொஞ்ச நேரத்திலேயே தெற்கு காசாவில் இருக்கக்கூடிய Rafah நகரத்தை இஸ்ரேல் தாக்குனாங்க. அதுல மூன்று வீரர்கள் கொல்லப்பட்டதா இஸ்ரேல் தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இஸ்ரேல் ஞாயிற்றுக்கிழமை நடத்திய தாக்குதல்ல குறைந்தது பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டதா ஹமாஸ் தரப்புல கூறப்பட்டுள்ளது. ஹமாஸ் தாக்குதலுக்கு பதிலடியாகத்தான் இந்த தாக்குதல் Rafah மீது நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க இஸ்ரேல். இரு தரப்புக்கும் இடையே நடந்த அமைதி பேச்சுவார்த்தையில உடன்பாடு எட்டப்படாத நிலையில இந்த தாக்குதல் வேற நடந்திருக்கு. தீவிர ஆலோசனை நடந்த போதிலும் கூட போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை அப்படின்னுட்டு ஹமாஸ் தரப்புல அப்போது தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் காசா தாக்குதல்ல இஸ்ரேலுக்கு சர்வதேச அளவில் எதிர்ப்புகள் அதிகரிக்க தொடங்கி இருக்கு. அமெரிக்காவிலேயே இஸ்ரேல் தாக்குதல்களை கண்டித்து போராட்டங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. மேலும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் கூட Rafah நகர்ல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்காரு. மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கக்கூடிய Rafah நகர்ல தாக்குதல் நடத்தினால் நிலைமை மோசமாக மாறும் அப்படிங்கிறதுனாலேயே அமெரிக்கா இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. இருந்தாலும் அமெரிக்காவோட எச்சரிக்கையையும் தாண்டி இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கு. ஹமாஸும் கூட அங்கு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. காசா போர் மீதான சர்வதேச விமர்சனங்களை எல்லாம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பெரியதாகவே எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு தான் தெரியுது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த ஒரு சர்வதேச மன்றமும் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்தாலும் அது இஸ்ரேல் தன்னை தானே தற்காத்து கொள்வதை தடுக்காது. இதற்காக உலக நாடுகள் ஆதரவு இல்லாமல் இஸ்ரேல் தனித்து நிற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அதற்கும் நாங்கள் தயாராகவே உள்ளோம். காசாவில் போர் நிறுத்தம் செய்ய ஹமாஸ் விடுத்துள்ள கோரிக்கையை இஸ்ரேலால் ஏற்க முடியாது. போர் நிறுத்தம் ஏற்பட்டால் ஹமாஸ் மீண்டும் வெளியே வந்து காசாவை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து இராணுவ கட்டமைப்புகளை உருவாக்குவார்கள். அங்கிருந்து கொண்டு இஸ்ரேல் மக்களை அச்சுறுத்துவார்கள். அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. Rafah நகரில் இருந்து கொண்டு மக்களை மனித கேடயமாக பயன்படுத்தி தாக்குதல் நடத்துவதே ஹமாஸின் திட்டம் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த நிலையில தான் தற்போது நடந்திருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைக்கு பிறகு தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு ஹமாஸ் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் இஸ்ரேல் அதற்கெல்லாம் ஓகே சொல்வாங்களா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நிலையில இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தக உறவுகளையும் நிறுத்துவதா துருக்கி அறிவிச்சிருக்கு. அதற்கான நடவடிக்கைகளையும் வந்து அவங்க எடுக்க தொடங்கிட்டாங்க. கடந்த ஆண்டு மட்டுமே பார்த்தீங்கன்னா இரண்டு நாடுகளுக்கு இடையே ஏழு பில்லியன் டாலர்கள் அளவிலான வர்த்தக பரிவர்த்தனைகள் நடந்திருக்கு. ஆனா தற்போது அந்த பரிவர்த்தனைகள் அனைத்துமே வந்து நிறுத்தப்படும் அப்படின்னுட்டு துருக்கி அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக இஸ்ரேலுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, துருக்கி அதிபர் தயூப் எர்டோகன் தற்போது சர்வாதிகாரியாக செயல்பட்டு வருகிறார், ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறார் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த நிலையில தான் இஸ்ரேலில் செயல்பட்டு வரும் அல் ஜசீரா செய்தி நிறுவனத்துக்கு அந்த நாட்டு அரசு தடை விதிச்சிருக்கு. கத்தார் அரசின் நிதியில செயல்பட்டு வரும் அல் ஜசீரா செய்தி நிறுவனம் உலகின் பல்வேறு நாடுகளிலும் அலுவலகங்களை அமைத்து செய்திகளை ஒளிபரப்பி வர்றாங்க. இஸ்ரேலிலும் அல் ஜசீரா செய்தி நிறுவனம் செயல்பட்டு வருது. தற்போது அந்த செய்தி நிறுவனத்தை மூடுவதற்கு இஸ்ரேல் உத்தரவிட்டிருக்கு. நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா விளங்குறதுனால அல் ஜசீரா செய்தி நிறுவனத்தை மூட வேண்டும் அப்படின்னுட்டு இஸ்ரேல் அமைச்சர்கள் சபையில ஒருமனதா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதனை அடுத்து அல் ஜசீரா செய்தி நிறுவனத்துக்கு விரைந்த இஸ்ரேலிய அதிகாரிகள் அந்த நிறுவனத்துடைய அலுவலகத்தை மூடி சீல் வச்சிருக்காங்க. இது பற்றியெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.